வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் கடந்த 31-1-2025 காலை 10:30 மணி அளவில் கூடன்குளம் திரு வீரபாண்டி பிஜேபி பிரமுகர் அவர்களின் மகள் ரம்யா அவர்களுக்கும் சென்னையைச் சேர்ந்த திரு சதீஷ் அவர்களுக்கும் திருமண தாலிகட்டு வைபவம் நிகழ்ச்சியை நமது கூடல் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பி இருந்தோம். அதனைத் தொடர்ந்து கூடல் விளாக்ஸ் சேனலில் புது மாப்பிள்ளை சென்னையிலிருந்து வரும்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பினை பார்ப்போம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்வோம். காலை உணவாக பொங்கல் இட்லி வைத்திருந்தார்கள். அதை சாப்பிட்டு விட்டு வருவதற்கும் மாப்பிள்ளை வரவுக்கும் சரியாக இருந்தது. மாப்பிள்ளையின் காரை வரவேற்று மண்டபத்திற்குள் அழைத்து வந்து கொண்டிருப்பவர் மணப்பெண்ணின் ஒரே தாய்மாமாவான கூடன்குளம் ஜெயசுப்பன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். மாப்பிள்ளையின் கார் நாதஸ்வரம் முழங்க திருமணம் நடக்கும் திருமண மண்டபத்திற்குள் நுழைவாயிலின் அருகே வந்துவிட்டது. மாப்பிள்ளையை வரவேற்று ஆரத்தி எடுப்பதற்காக மண மகளின் அக்காமார்கள், அத்தான்மார்கள் மற்றும் உறவினர்கள், சொக்காரர்கள் என அனைவரும் காலை முதலே கல்யாண மண்டபத்தில் மாப்பிள்ளையின் வரவுக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மாப்பிள்ளை காரை விட்டு இறங்கிவிட்டார். இனி ஆரத்தி எடுத்து அவர்களை வரவேற்று அவருக்கு தங்கச் செயின் பரிசளித்து மாப்பிள்ளையின் கைப்பிடித்து மாமனார் அவர்கள் மண்டபத்திற்கு அழைத்து வருவார்கள். வாருங்கள், தொடர்ந்து இசையோடு பார்க்கலாம்.
புதுமாப்பிள்ளை சென்னை சதீஷ் அவர்களை வரவேற்கும் அனைத்து தாய்க்குலங்களுக்கும் மாப்பிள்ளையின் சார்பாக ஒரு அன்பான அழகான பரிசு வழங்கப்பட்டது. இப்போது மாப்பிள்ளையின் மாமனார் திரு வீரபாண்டி அவர்கள் தன் வீட்டு மருமகனுக்கு தங்க சங்கிலி பரிசளித்து சந்தனமிட்டு மற்றும் குங்குமமிட்டு அவரை வரவேற்கிறார்.
இப்போது மணமகள் வீட்டார் அனைவரும் மணமகனை வரவேற்று முடித்து விட்டார்கள். இனி மணமகனை மணமகளின் தகப்பனார் திரு வீரபாண்டி அவர்கள் கையை பிடித்து அழைத்து மணமேடைக்கு அழைத்து வருவார்கள். அவர்களோடு இணைந்து வருபவர்கள் மணமகளுக்கான திருமண பட்டு மற்றும் சீர்பொருட்களை சுமந்து கொண்டு மணமேடைக்கு வருவார்கள். அதன் பிறகு அந்த சீர்பொருட்கள் மற்றும் திருமண பட்டு சேலையானது மணமகள் கையில் வழங்கப்படும். மணமகள் அந்த திருமண பட்டு சேலையை கட்டிக்கொண்டு மீண்டும் திருமண மேடைக்கு வந்து தாலி கட்டும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார். நாம் ஏற்கனவே அந்த தாலி கட்டும் நிகழ்ச்சியை நமது கூடல் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிவிட்டோம். இப்போது புதுமாப்பிள்ளை வரவேற்பு விழா நிகழ்ச்சி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதனைத் தொடர்ந்து திருமணப்பெண் ரம்யாவிற்கு மாப்பிள்ளை வீட்டாரால் வழங்கப்படும் சீர்பெறும் நிகழ்ச்சி பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து புதுமாப்பிள்ளையின் தாய்மாமன் சடங்கு விழாவையும் பார்க்கலாம். இப்போது புது மாப்பிள்ளையை அழைத்துக் கொண்டு மாப்பிள்ளையின் மாமனார் கூடன்குளம் எஸ்பி வீரபாண்டி பிஜேபி பிரமுகர் அவர்கள் மேடைக்கு அழைத்து வந்து கொண்டிருக்கின்றார். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் எஸ்பி வீரபாண்டி பிஜேபி பிரமுகர் திருமண புதுமாப்பிள்ளை வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான koodankulam வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம்.